நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக கடந்த காணொளிகளின் வாயிலாக நாம் எதிர்பார்த்து இருந்ததை போலவே தற்பொழுது தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்கள் திரளாக பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக கோவை மாநகரினுடைய வடக்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது செயற்கைக்கோள் காணொளிகளின் வாயிலாக. அது மட்டுமல்லாது மதுரை மாவட்டத்தில் மதுரை மாநகரின் புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் கூட மழை மேகங்கள் அவ்வப்பொழுது பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தற்பொழுது, அதாவது இப்பொழுது இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய தருணத்தில் மாலை 5 மணி வாக்கில்னு சொல்லலாம். இப்போ தான் நான் மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கேன். நாளைக்கு திரும்பவும் காலையில் நான் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ இது இப்படி தான் நடக்குது. இன்றைய தேதின்னு பார்த்தீங்கன்னா 15/5/2025, மே மாதம் 15ஆம் நாள் 2025ஆம் வருடம். இந்த காணொலியின் இறுதியில் கடந்த காணொலியில் நீங்கள் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் விளக்கங்கள் வழங்குற கடந்த 24 மணி நேர முழுமையான மழை அளவுகள் பட்டியலை பகிரணும்னா காணொலியின் நேரம் ரொம்ப அதிகமாகிடும். அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நிகழ்நேர தகவல்களை பார்த்துவிட்டு அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளை விவாதிக்க தொடங்கலாம். தற்பொழுது விளாத்திக்குளம் எட்டயபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் வி புதூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயமாக வி புதூர் மற்றும் எட்டயபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களிலும், விளாத்திக்குளம் மற்றும் வி புதூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் யாராவது அந்த பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் பிள்ளையார் வட்டம் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து குமரேட்டையபுரம் சுற்று வட்டார பகுதிகள், கம்மாப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், இவைகள்லாம் விளாத்தி குளத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். அங்கெல்லாம் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. சாத்தூர் மற்றும் வி புதூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பந்தல்குடி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆக மொத்தத்தில் நம்ம ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா அருப்புக்கோட்டை இருக்கு இல்லையா, அருப்புக்கோட்டைக்கும் எட்டயபுரத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக மழை மேகங்களும், எட்டயபுரத்திற்கும் விளாத்திக்குளத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மிக பரவலாக மழை மேகங்களும் பதிவாகி வருகிறது. அதே போல் அருப்புக்கோட்டை எட்டயபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் கூட மழை மேகங்கள் தற்பொழுது பதிவாகி வருகிறது. அது மட்டும் அல்லாது திருப்பத்தூர் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் ஓக்கூர் அப்படிங்கிற மாதிரியான ஒக்கூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி ஒன்று இருக்குது. ஸோ திருப்பத்தூர் மற்றும் ஒக்கூர் இது வந்து சிவகங்கையை நோக்கி செல்லக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய இடம்தான். சில நேரங்களில் ஊரின் பெயர்களை நம்ம வந்து உச்சரிக்கும் பொழுது இப்போ அந்த பகுதிக்கு நீங்கள் போயிருக்க மாட்டீங்க. இப்போ நானே நேரடியாக சில பகுதிகளுக்கு போகும் பொழுது எனக்கே சில டிஃப்ரென்சஸை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. உதாரணத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில ஊர்களின் பெயர்களை நான் வந்து உச்சரிப்பேன். இதற்கு முந்தைய காலகட்டங்களில் அதில் பார்த்தீங்கன்னாக்கா ராங்கியம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஊர் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலாக நான் அங்கே போய் பார்க்கும்போது அந்த பேருந்துகள்லாம் வேறு மாதிரி அதற்கு பேர் வந்து எழுதியிருந்தாங்க. அதே மாதிரியே குழிப்பறை, குழிப்பிறை அந்த மாதிரியான ஊர்கள்லாம் இருக்குது. குடிமங்கலம் இருக்குது, காரையூர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த ஊர்களின் பெயர்கள் என்பது வந்து இருக்குது. ஸோ நமக்கு தேவை நிகழ்நேர தகவல்கள். அதனால தான் ஒரு முக்கிய பகுதியை மென்ஷன் பண்ணி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் என்பதையும் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ திருப்பத்தூர் சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் திருப்பத்தூருக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்களுடைய தாக்கத்தினால காரைக்குடியிலும் மழை பதிவாக வாய்ப்புகளும் இருக்கிறது. இதற்கு முன்பாக கூட சில இடங்களில் காரைக்குடியில் மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். It depends. இவை தவிர்த்து சில மணி நேரங்களுக்கு முன்பாக கோவில்பட்டி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. சிவகாசிக்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. நெல்லை மாவட்டத்தில் மணியாச்சி, கயத்தாறு, பசுவந்தனை மற்றும் திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் கோவில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. உசிலம்பட்டி, இது வந்து மதுரை மாவட்ட பகுதி தான், மதுரை மாவட்ட மேற்கு பகுதி. உசிலம்பட்டி பெரியகுளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வத்தலகுண்டு உசிலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலும் ஒரு 4:30 மணி வாக்கில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இவை போக திருப்பூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. திருப்பூர் காங்கேயம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களிலும் நிச்சயமாக சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நான் கண்டிப்பாக அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளையும் பகிர்வேன். அடுத்த சில மணி நேரங்கள் கழித்தும் நான் நிகழ்நேர தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள முயற்சி பண்ணுறேன். ஸோ உடுமலைப்பேட்டை தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் ஒரு 4:30 மணி வாக்கில் பதிவாகி வந்தது பார்க்க முடிந்தது. மடத்துக்குளம் அருகெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானதா என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதே போல் கோயம்புத்தூர் காரமடை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் வெள்ளியாங்காடு மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதே போல் காரமடை, கேமனூர், குன்னூர் மற்றும் கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகி வந்தது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இதெல்லாம் வந்து ஒரு 4:30 4:20 மணி வாக்கில் நிகழ்ந்த விஷயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது இருக்கு இல்லையா, அப்பர் பவானி அணை நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. இது போக ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் சத்தியமங்கலம், அந்தியூர் அந்த சாலைக்கு அப்படியே கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வந்தது. தற்போது அந்த மழை மேகங்களை செயற்கைக்கோள் படங்களில் நம்மளால் பார்க்க முடியல. பட் அங்கேயும் மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் தான் சொல்லணும். மேட்டுப்பாளையம், காரமடை, வெள்ளியங்காடு, குன்னூர், அதே போல் கோவை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகள், அதாவது மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலெல்லாம் மழை பதிவானதா என்பதை இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் நம்ம பொதுவாக சொல்கிறது வட உள் மாவட்டத்தில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நேற்றைய தினமே மழை பதிவாகி இருப்பதன் காரணமாக அந்தந்த பகுதிகளில் என்னென்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் நிலவி கொண்டு இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. ஸோ அதனால தான் அந்த மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்துறதுல சில தொய்வுகள் இருக்கும். சில மணி நேரங்கள் கழித்து மழை மேகங்கள் இன்னும் இன்டென்ஸாக ஃபார்ம் ஆகும். குறிப்பாக பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், அதன் பிறகு வடமேற்கு உள் மாவட்டங்களில், அதன் பிறகு திருப்பத்தூர் மாதிரியான மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மழை மேகங்கள் வந்தாலே அதன் பிறகு அது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கோ விழுப்புரம் மாவட்டத்திற்கோ பலன் வழங்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இரவு நேரத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை மேகங்கள் உக்கிரமடைந்து இருந்தது என்றால் அதனுடைய தாக்கமானது நிச்சயமாக பிற பகுதிகளுக்கும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அல்லது கடலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் அது மழைப்பொழிவை ஏற்ற வல்ல அமைப்பாக இருக்கும். அது விழுப்புரம் மாவட்டத்திற்கு வந்த பிறகு புதுச்சேரிக்கு ஒரு hit or miss rain possibility என்பது இருக்கும். இதை ஏன் நான் வந்து உறுதிப்படுத்துகிறேன்னா, நள்ளிரவில் இதெல்லாம் நடக்குது. நம்ம வந்து நள்ளிரவில் 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் கண்ணு முழிச்சிட்டு இருந்து இந்த நேரத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் புதுச்சேரியை நோக்கி வரப்போகுதுன்னா சொல்ல முடியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்லிடுறது. ஹிட் ஆர் மிஸ் ரெயின் பாசிபிலிட்டினா நம்ம இரவு தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது கூட ஒருவேளை நீங்கள் 11 மணி வரைக்கும் பார்க்கலாம், 12 மணி வரைக்கும் பார்க்கலாம். இதில் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பீங்க, இதனால் பலனடையக்கூடிய நபர்கள் இருப்பீங்க, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ 8 வருஷத்துக்கு முன்னாடியோ 1 மணிக்கோ 2 மணிக்கோ பதிவு பண்ணிட்டு இருந்தேனாக்கா அது வேற. அப்போ வந்து பதிவு பண்ண முடிஞ்சுது. அதனால் நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து பதிவுகளை பதிவு பண்ணிட்டு வந்திருந்தோம். 3 மணி 4 மணிக்கு கூட நம்ம பதிவுகள்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். விடிய விடிய கூட நம்ம பதிவுலாம் பண்ணியிருக்கோம் நிகழ்நேர தகவல்களை. அது வந்து ஒரு காலகட்டம் 2017 16 அந்த காலகட்டத்திலலாம் அப்படி தான் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். எனக்கும் நம்முடைய பக்கத்தை பின்தொடரக்கூடிய நண்பர்கள் நமது முகநூல் பக்கத்தில் இருப்பாங்க. அப்போ நான் வந்து பேருந்தில் பயணம் பண்ணும்பொழுது நான் வரிசையாக போட்டுகிட்டே வருவேன். நான் அந்த இடங்களுக்கே அடுத்தடுத்து பயணம் பண்ணுவேன். அந்த இடத்துல என்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதே என்னால் வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி என் கூட நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அந்த காலகட்டத்தில், 2017 காலகட்டம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அப்போ வந்து நைட்டில் தான் நம்ம ஒரு போஸ்ட் பண்ணோம்னாக்கா அதுக்கு வந்து எவ்வளவோ வியூஸ் வரும். ஸோ அந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு கட்டம் வரைக்கும் தான். இப்போ செய்யக்கூடியவங்க செய்வாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியோடு நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது உத்தமம் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. சரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வந்து நிச்சயமாக மழையானது பதிவாக இருக்கும். திருப்பூர் மாவட்டத்தில், மதுரை, இப்போ சிவகங்கை மாவட்டத்திலும் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும், அதே போல் புதூர் உட்பட நம்ம விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நீங்கள் சொல்லுங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. வேலூர் மாவட்டத்திலும் இன்று மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு திருவண்ணாமலை மாவட்டத்தில் கண்டிப்பாக மழைக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும் என்பதை போல் நம்ம எதிர்பார்க்கிறோம். கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்குது. பட் நேற்றைய தினம் அங்கே சில இடங்களில் நான் சொன்ன மாதிரி நல்ல மழை பதிவாக இருப்பதன் காரணமாக அதை உற்று நோக்கிறோம். ஸோ சேலம், நாமக்கல் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். புதுக்கோட்டை மாதிரியான மாவட்டங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உருவாகலாம். ஏன்னா கடந்த 24 மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடில் 92 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்றும் நாமக்கல் மாவட்டத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகலாம். திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த மாதிரியான மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு மாதிரியினுடைய கணிப்பின் பிரகாரம் அது வந்து மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகி இது அப்படி தான் கடலோர பகுதிகளில் நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுச்சு. நேற்று ஆனால் டெல்டாவில் மழை பொழிவு பதிவானது வந்து பங்கம் தான். காரைக்காலில் 57 மில்லிமீட்டர் அளவு மழை வெப்பச்சலனத்தின் வாயிலாக கிடைத்திருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய காணொலியிலேயே இந்த மழை அளவை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதுதான் வந்து இறுதியான மழை அளவாகவும் அஃபிஷியலாக வந்திருக்கு. 57 மில்லிமீட்டர் அளவு மழை காரைக்கால் பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து வெப்பச்சலன மழை, மே மாதத்தில் கிடைக்கக்கூடிய மழை, இது இந்த அளவுக்கு பதிவாகுதுன்னா அது மகிழ்ச்சி தான். ஏன்னா வெப்பத்தை ஓரளவிற்கு இப்போ நம்ம வந்து பயங்கரமாகவே உள்வாங்கி கொண்டு இருக்கிறோம் வெப்பநிலையை. ஏன்னா ஈரப்பதம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரியான ஒரு சல்ட்ரி கண்டிஷன் இந்த கோஸ்டில் வந்து இருக்கும். அது கடலோரத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து புதுச்சேரிக்கு அந்த பலனை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் 92 மில்லிமீட்டர், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் 90 மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் 65 மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், இலுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் 51 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் 50 மில்லிமீட்டர். ஸோ புதுக்கோட்டை நகர பகுதிகளில், மாநகர பகுதிகளில் நல்ல மழை வந்து பதிவாக இருக்கிறது. கோவில்பட்டி, இந்த கோவில்பட்டி வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்ட கோவில்பட்டியில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் தெற்கு பகுதி இது, அங்கே 48 மில்லிமீட்டர். சங்கரிதுர்க் சேலம் மாவட்டம் 46 மில்லிமீட்டர்.
மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் 44 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 40 மில்லிமீட்டர், ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் 39 மில்லிமீட்டர், சமயபுரம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், கரூர் கரூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், மணப்பாறை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் 35 மில்லிமீட்டர், துவாக்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், மரண்ட அள்ளி தருமபுரி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் 31 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி ஏர்போர்ட் விமான நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே 30 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் 30 மில்லிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி தருமபுரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், மொடக்குறிச்சி ஈரோடு மாவட்டம் 29 மில்லிமீட்டர், குளித்தலை கரூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் 29 மில்லிமீட்டர், பாம்பார் அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், மணியாச்சி தூத்துக்குடி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், பஞ்சப்பட்டி கரூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், கேலவரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டம் 25 மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். இவை போக காரைக்குடி, கோடநாடு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 24 மில்லிமீட்டர். அதே போல் பொன்மலை, நடுவட்டம் இங்கெல்லாம் 23 மில்லிமீட்டர், பேன்கொண்டபுரம், திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாநகர் பகுதி, விளாத்திக்குளம் அங்கெல்லாம் வந்து 22 மில்லிமீட்டர், அப்பர் பவானியில் 21 மில்லிமீட்டர், எருமப்பட்டி, திண்டுக்கல் மாநகராட்சி, பெண்ணாகரம், அஞ்செட்டி, கமுதி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் கூட 20 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இது போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அறந்தாங்கி, அரிமழம், அதே போல் முதுகுளத்தூர், நாவலூர், கோட்டுப்பட்டு, அவினாசி, நாமக்கல் என பல பல இடங்களில் நேற்று வந்து தமிழகத்தில் ஒரு சிறப்பான வெப்பச்சலன மழை பதிவாகி இருக்கிறது. நாளைக்கு இதை விட பெட்டராக இருக்கும், அதுதான் நான் வந்து சொல்கிறது. இன்றைக்கி கூட எப்படின்னா, நேற்று வந்து ஒரு பரவலான வெப்பச்சலன மழை பதிவானதுனால ஆக்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்பது இருக்கும். நாளைக்கு அது சுத்தமாக இருக்காது. ஸோ இன்றைக்கி நேற்று பதிவானதை விட நாளைக்கு வந்து இன்னும் பெட்டரான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்ப்போட காத்திருக்கலாம். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன் வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க இருக்கிறேன். 7 கருத்துக்கள் இருக்குது. நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் நீங்கள் முன் வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு மட்டும்தான் விளக்கங்கள் வழங்க இயலும். ஆக்சுவலாக இல்லைன்னா பார்த்தீங்கன்னா காணொலியின் நேரம் ரொம்பவே எகிரிடும். ஆல்ரெடி அது எகிரி கொண்டு தான் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து பகிர்றேன். அதன்படி தஸ் லிமியா அஸ்மின் தஸ்லி மயாஸ்மின். ஸோ இதை இந்த பேரை நான் உச்சரிக்கிறதுல சில பிழைகள் இருக்கலாம், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஸோ திண்டுக்கல் ரெயின் வருமா ப்ரோ? Please reply bro. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது ப்ரோ. Satish Rakhi, good morning தம்பி, என்ன பிரச்சனை? You voice what happened? You go hospital, take care, thanks. இல்லை, என்னோடய குரலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தொண்டைக்கு எந்த பிரச்சனையும் இதுவரையில் வரல. த்ரோட் இன்ஃபெக்ஷன் லைட்டாக இருக்குது தான், பட் நாக்கில் தான் ஒரு புண்ணு மாதிரி இருந்தது, அது கொஞ்சம் தீவிரமடைந்திருக்கிறது. அதனால் பல்லில் கடிபடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நாக்கை ரொம்ப இது பண்ணாமல் பண்ணியிருக்கேன். அதில் நல்லா வீங்கியிருக்கு அந்த நாக்கில். ஸோ அதனால தான் இப்படி வந்து இருக்குது. மற்றபடி எதுவும் என்னுடைய உடல்நிலைக்கு கிடையாது. அதுக்கப்புறம் கணேஷ் ANK அப்படிங்கிற நம்பர் வந்து, how is your father health condition, how old he, I hope and pray for his speedy ரெக்கவரின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு 70க்கு மேலே ஆகுது வயசு. பட்டு எப்படி சொல்கிறது, நம்ம வாழ்நாளில் நம்ம கதாநாயகனா நம்மளுடைய தந்தையை தானே பார்ப்போம். எல்லாருக்குமே அப்படி தானே. எனக்கு அப்படி தான். எனக்கு விட இல்லை, அவரை விட ஒரு 30 வயது குறைவானவன் தான் நான். ஸோ நான் ஒரு குழந்தையாக இருக்கும்போது ஒரு 30 வயது ஒரு ஆணாக இருந்தவர். அவருடைய அந்த காலகட்டத்தை நாம் பார்த்திருக்கிறோம், எப்படியெல்லாம் இருந்தார் என்று. இப்பொழுது நோயுற்று இருக்கக்கூடிய நிலையில், தொடர்ந்து சிகிச்சைகள் பெற்று வரக்கூடிய நிலையில், அந்த உடல்நிலையில் தொய்வு ஏற்படுவதை நம்ம கண்ணால் நம்ம பார்க்கும்பொழுது வருத்தமாக தான் இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இது தொடர்பாக பேசணும்னாக்கா ரொம்ப டீப்பாக கூட பேசலாம். என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கோத்ரூ பண்ணோன்னு இருக்குது. இந்த மருத்துவ உலகில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பேசலாம். என்னென்ன மாதிரியான அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் அண்டு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் மருத்துவமனையில் நம்ம பெறக்கூடிய பிரச்சனைகள் என்பது இருக்கிறது. அதாவது இங்கே வந்து நிறைய வதைகள் இருக்குது. வதைகள்னாக்கா இப்போ மிருக வதை தடுப்பு சட்டம்னு ஒன்று இருக்குது. இந்த நோயாளிகள் வதைன்னு ஒன்று கொண்டுட்டு வரணும். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு தடுப்பு சட்டமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு கிரிமினல் ஆக்டாக தான் கொண்டுட்டு போகப்படும். நம்ம போய் ஒரு கேஸ் கொடுத்தா இதுக்கு தனியாக ஏதாவது ஒரு கண்காணிப்பு மாதிரி வச்சு, ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான சிகிச்சையை தான் பண்ணணும், இதை வந்து பெர்ஃபெக்டாக பண்ணணும், இதை வந்து அக்யூரேட்டாக பண்ணணுங்கிற மாதிரி வழிகாட்டுதல்கள்லாம் கிடையாது. இது நமக்கு ரொம்ப புதுசு. நான் சொல்கிறது இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப புதுசாக இருந்தது.
இப்போ பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம ஒரு மருத்துவமனையில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கே வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது. அதை நான் சொல்கிறேன். நான் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன் வருங்காலங்களில். இப்போ நம்ம வேறு சில கருத்துக்களுக்கு பதில் வழங்க தொடங்கலாம். உங்களுடைய நம்பிக்கையூட்டலுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கணேஷ் கே, கணேசன் கே அவருக்கு. அதுக்கப்புறம் தங்கராசு எஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து நேற்று மாலை 3:30 மணி அளவில் குண்டடம் பகுதியில் 1 மணி நேரம் மிதமான மழை பெய்தது ப்ரோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு தங்கராசு எஸ். அதான் அவரோட ஐடியோட பேர். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் வெங்கடேசன் வெங்கட், ஹலோ அண்ணா, காலை வணக்கம். திருவண்ணாமலை மேற்கு இடி மின்னல் கனமழை நள்ளிரவில் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ திருவண்ணாமலையில் நல்ல மழை பதிவாக இருப்பது நம்ம ரேடார் படங்கள்லையும் பார்த்தோம், அண்ட் செயற்கைக்கோள் படங்கள்லையும் அது டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நிகழ்நேர தகவல்களில் மழை அளவுகளும் அதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. சரண்ராஜ் அப்படிங்கிற போது நண்பா, அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. கடலூர் மாவட்டத்தில் இடி மின்னல்கள் மட்டும்தான் தெரிகிறது. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதாவது கடல் நெருங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ மன்னார்குடி அருகே இருந்த அந்த மழை மேகங்கள் காரைக்காலுக்கும் நாகப்பட்டினத்துக்கும் மழை கொடுக்குங்கிறத யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க முடியாது. ரொம்ப நேரமாக அது மன்னார்குடியில் தான் சுற்றிக்கிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு சடன் கண்டிஷன், அது கடலை வரைக்கும் எட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அதுக்கு உருவான பிறகு அது அந்த பகுதிகளுக்கு மழை பொழிவை கிட்டத்தட்ட நள்ளிரவிற்கு நெருக்கத்தில் ஒரு 11:30 மணி 11 மணிக்கு பிறகு தான் கொடுக்க ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். 10, 10:30யாவது இருக்கும் குறைஞ்சபட்சம். ஸோ இதுதான் சாயந்தர நேரம் நான் பார்க்கும்பொழுது அது மன்னார்குடி சுற்று வட்டார பகுதிகள் அதற்கு அருகில் தான் இருந்தது. ஒரத்தநாடு மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் மன்னார்குடி சுற்று வட்டார பகுதிகளில் தான் இருந்தது உக்கிரமாக. அதன் பிறகு அது நகர்ந்து கடலோரத்தை நெருங்கும் பொழுது அந்த பகுதிகளுக்கு சிறப்பான மழை பொழிவை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே நிகழக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த விஷயங்களையும் பார்க்குறோம். உள்ளே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் நகர்ந்து வருவதற்கு ஏதுவான அமைப்புகள் இரவு நேரத்தில் தான் உருவாகும். பொதுவாக அந்த நள்ளிரவு அந்த நேரத்தில் தான் அந்த கண்டிஷன்ஸ் கொஞ்சம் ஃபேவரபிள் ஆகும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம் இன்னைக்கு ஏதாவது கடலோர பகுதியில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. இன்னும் போக போக நம்ம நிகழ்நேரத்தில் மழை மேகங்கள் ஃபார்முலேஷனை டிஸ்கஸ் பண்ணும்போது அது தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் மழை அளவுகள் பட்டியலை பகிர்ந்திருக்கிறேன். நெக்ஸ்ட்டு 24 hours rainfall possibilities தொடர்பாகவும் சில விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். இவை தவிர்த்து நிகழ்நேர தகவல்களையும் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் தோழர்களே. இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல பல தகவல்களோடு, சாரி, அந்த தகவல்களுடன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பல்லில் கழிபடுது, படும்போது அந்த புண்ணு வந்து மறுபடியும் வந்து இதுவாகும். ஸோ அதனால் தகவல்களுடன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சொல்லணும், வேறு எதுவும் கிடையாது. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.